எங்கள் மக்களுகளை போலீஸ்காரவங்க அவமதிப்பா அடித்து துன்புறுத்தி, போலீஸ்காரங்க எங்கள் காவல் நண்பர்கள்ன்றாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க? ஏன் அந்த மாதிரி அடிக்கிறீங்க? நீ இந்த மாதிரி வந்து பொதுமக்களை எங்கள் கலாச்சாரத்தை அழிக்கிறவங்க யாருமே எங்களுக்கு தேவையில்லை. இப்போ உலகம் முழுவதும் இந்த ஸ்டேட்டை திரும்பி பார்த்துட்டு இருக்கு தமிழ்நாடை. இந்த நாட்டில் உள்ளவங்க நாங்கள் வாழ் நாங்கள் நாங்கெல்லாம் வாழணுமா இல்லை சாவணுமா? போலீஸ்காரங்களை அடிக்க விட்டு எங்களை வேடிக்கை பார்க்குறீங்களா? நாங்கெல்லாம் சாவணுமா வாழணுமா? எல்லாரும் இளைஞர்களே, வீட்டில் உள்ள எல்லா இல்லத்தரசிகளே நல்லா கேட்டுக்கோங்க. யாருமே வந்து டிவி லைவாக பார்த்துட்டு இருக்காதீங்க. நம்ம தமிழ் மக்கள் மக்களுக்காக நமக்காக எல்லாரும் பா போராடிட்டு இருக்காங்க. எல்லாரும் வர வேணும். தாழ்மையாக கேட்டுக்கொள்ளுங்க. இது இறுதி கிடையாது, இன்னும் போராடுவோம் நாங்கள். எங்களோட jallikattu நிரந்தரமாக எங்களுக்கு தீர்வு காணும் வரை நாங்கள் போராடுவோம். இது உண்மையாக போராடுவோம். இளைஞர்கள் கைது பட்டவர்கள் வெளியே வரணும். எங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் வீட்டு செல்வங்கள் வந்தே தீரணும். இது சத்தியம், இது விடவே மாட்டோம். நாங்கள் வந்து எங்கே எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் வண்டியை விட மாட்டோம். வண்டி என்ன எல்லாமே பண்ணுவோம் நாங்கள்.
அதான் அதான் அதாவது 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 இங்க இங்க வந்து ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இங்க வந்து வண்டியை எரிச்சது யாரு? ஏ எதுக்காக வண்டியை எரிக்கிறீங்க?
இங்க எரிச்சது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. மாணவர்கள் மாணவர்கள் வந்து ரெண்டு பேர் செத்துருக்காங்க. ரெண்டு பேரு, ஒரு உயிர் போல இல்ல. பைக் போனா வாங்கி தரோம், உயிர் வருமா? உயிர் வருமா? ஸ்டூடெண்ட்ஸ் பவர்னா என்னன்னு தெரியுமா? ஸ்டூடெண்ட்ஸ் பவர் என்ன தெரியுமா? நானும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவ்வளவு பொம்பளை பசங்க மாட்டிட்டு இருக்காங்க. அஞ்சு மாசம் கர்ப்பிணிய போட்டு அடிச்சிருக்கீங்க, கரு கலைஞ்சிருக்கு. அஞ்சு வயசு குழந்தைய அடிச்சிருக்கீங்க. எதுக்கு நீங்க? எதுக்கு அப்ப எதுக்கு மனித உரிமை எல்லாம் இருக்கு, எதுக்கு இருக்கு? அந்த மாட்டை துன்புறுத்த கூடாது சொல்றீங்க, அதுக்கு ப்ளூ கிராஸ் இருக்கு. அஞ்சு வயசு குழந்தைய அடிச்சிருக்கியே, அப்ப மாடுக்கு இருக்க உரிமை எங்களுக்கு இல்லையா? மனுஷனுக்கு இல்லையா? எங்க போச்சு எல்லாம்? எங்க போச்சு? எத்தனை லட்சம் பேர் சாப்பிடாம இருக்காங்க. பீச்ல வேற ஆயிரம் பேர் தான் இருக்காங்களா? உண்மையா சொல்ல ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. இப்ப சாவணுமா?
அவங்க சாப்பிட்டாங்களா தூங்குனாங்களான்னு தெரியல.
இரு இரு இரு, சாவணுமா? முதல் ஷூட்டிங் ஆடுறா என்ன ஸ்டூடெண்ட் நான் கையறுத்துக்கிட்டா அதோ பார் அறுத்து வச்சிருக்கேன், நான் அறுத்துக்கிட்டா உயிரை விடுறேன் நான், தைரியமா விடுவேன் நான்.
அம்மா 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 இருங்க அம்மா.
சார், நாங்கள் எல்லாம் இது வரைக்கும் ஆறு நாளும் அறவழியில் தான் போராட்டம் பண்ணோம். போலீஸ் எதுக்கு காலையில் விடிய காத்தால லட்டி சார்ஜ் பண்ணாங்க? எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் தானே. யாருன்னா பொண்ணை கிண்டல் பண்ணோமா, என்ன பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணோமா? ஸ்டூல் ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு அடிக்கிறாங்க? வர சாப்பாடையும் கெடுக்கிறாங்க எல்லாரையும்.
ஒரு செகண்ட் இருங்க அண்ணா, ஒரு செகண்ட். நானும் ஸ்டூடெண்ட் தான். நானும் அஞ்சு நாளா பீச்ல இருந்தேன். பசங்களோட கை எங்க மேல ஒரு விரல் படல, ஒரு விரல் படல.
சார், எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு தரல சார்.
குடிச்சிட்டு குடிச்சிட்டு இருங்களேன், போ இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இரு இருங்க ஒரு ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
மாணவர்கள் தான் சார் இது வரைக்கும் எல்லாருக்கும் பாதுகாப்பு தந்திருக்காங்க, இளைஞர்கள்.
எங்களால ஒரு ஆம்புலன்ஸை நாங்க நிராகரிச்சோமா? ஒரு ஆம்புலன்ஸ்ல அத்தனை உயிர், அத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு. எங்க பசங்க செகண்ட்ல விட்டாங்க, செகண்ட்ல விட்டாங்க.
செகண்ட்ல விட்டாங்க. எங்களால எதனா ஒரு உயிர் போச்சா? அன்னைக்கு அந்த அஞ்சு நாள்ல ஆம்புலன்ஸ்ல போன ஒரு உயிர் அம்மா நீங்க மறிச்சிட்டீங்க, அதனால போச்சுன்னு ஒரு உயிர் சொல்ல சொல்லுங்க. யாருன்னா ஒருத்தர சொல்ல சொல்லுங்க. ஆம்புலன்ஸ்க்கு பட்டு பட்டுன்னு வழி விட்டாங்க. டிராஃபிக் போலீஸால கூட முடியாது சார். நான் சொல்றேன், இந்த கணத்துல நான் சொல்றேன்.
இல்ல, இவரு வந்து உடனடியா நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு இவரு சொல்றாரு. நைட்டோ நைட்டா ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டு மட்டும் ஒழிக்கணும்னு மட்டும் எப்படி விட்டாரு இவரு? அப்ப இவருக்கு தேவைன்னா இவரு விடுவாரு. அப்ப மக்கள் மக்களால தான் அவரு அங்க பதவியில உக்காந்துக்கிறாரு. அவளால நாங்க இங்க உக்காரல. இன்னைக்கு போலீஸ்காரங்க எல்லாம் வந்து இருங்க இருங்க போலி மூணாயிரம் பேர் மாணவர்களை அரெஸ்ட் பண்ணி வச்சு அவங்களாம் எங்க இருக்கிறாங்க, என்ன ஆனாங்க? இன்னைக்கு வந்து இத்தனை நாளா பசங்க தான் டிராபிக் கிளியர் பண்ணாங்க, எல்லாமே இவனுங்க பண்ணாங்க. இன்னைக்கு ஏன் இவங்க போலீஸ்காரங்க யாருமே நாங்க அடிக்கலன்றாங்க? இவங்க கையில ஏன் இத்தனை பேர் கையில லட்டி வச்சுருக்கிறாங்க? லட்டியா இவங்க கையில வச்சுக்கிறாங்க? இவங்க எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். இவங்க இவங்க ஏன் இந்த இடத்துல பிளாக் பண்ணி வச்சு இத்தனை நாள் பண்ணாதவங்க இன்னைக்கே பண்ணி வச்சுக்கிறாங்க? நான் கேக்குறேன் அந்த.